எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம அந்த கோவில்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த ஆலய கூரைகள் வந்து அரைக்கோள வடிவத்தில் அமைக்கப்படுறது ஏன் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதிலை நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். அதாவது இந்த கருவூல கதவுகளை நாம் வந்து திறக்கவல்ல அந்த சாவிகள் வந்து இன்னும் நம்மகிட்ட இருக்குது. அது வந்து ஒரு காலத்தில் பல செல்வங்களை எல்லாம் நமக்கு திறந்து காட்டுச்சு. இன்று எதையும் வந்து திறப்பதாக இல்லாவிட்டாலும் அந்த இதை வந்து நம்ம தூக்கி எறியணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படலை. ஏன்னா நமது ஆழ்மனத்தில் அது வந்து ஒரு வித நறுமணத்தை வந்து பரவ விட்டுருக்கு. இப்போ வந்து இந்த கருவூலத்தை நாம் திறந்து அந்த கோவில்களை பற்றி விஷயங்களை நாம் இங்கே தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ இந்த கோவில்களை வந்து கட்டாத இனமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா விசித்திரமான மனநிலை கொண்ட சில அபூர்வ மனிதர்களுடைய கற்பனையினுடைய விளைவு அல்ல கோவில்கள். இப்போ கோவில்னால் ஒரு லேசானதா இல்லை இல்லையா? ஸோ விசித்திரமான அந்த மனநிலை கொண்ட சில அபூர்வ மனிதர்களினுடைய அந்த கற்பனையினுடைய விளைவு அல்ல இந்த கோவில்கள். அதனுடைய வேர்கள் அப்படிங்கிறது இந்த மனித மனத்தினுடைய அடி ஆழத்தில் எங்கோ பதிந்திருக்கிறது. அப்போ மற்றவங்களை பார்த்து அந்த கட்டிய கோவில்களும் நம்முடைய கோவில்கள் அல்ல. அவை வெவ்வேறு அமைப்புகளும் வடிவங்களும் கொண்டவையாக இருக்கின்றன. அப்போ கோவில்கள் எனும் போது அது வந்து மசூதியாகவோ அல்லது நம்மளுடைய மாதா கோவிலாகவோ அல்லது வேறு ஏதுவாக இருக்கட்டும், அவற்றை உருவாக்கிய அந்த மனிதர்களுடைய ஆசை, அந்த உள்ளார்ந்த உந்துதல் எல்லாமே ஒன்றாக தான் இருந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த கோவில்களை பற்றிய நினைவு வந்து ஏன் மனிதனுடைய இந்த அடிமல அந்த அடிமனதினுடைய ஆழத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் யாருமே இந்த பூமிக்கு புதியவர்கள் அல்ல என்று என்பதுதான் அதுக்கான காரணம். ஏன்னா நாம் திரும்ப திரும்ப இங்கே நாம் பிறந்து கொண்டே நம்ம வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி காலத்துலேயும் நாம் பிறந்திருக்கிறோம். அப்போ அந்த கோவில்களுடைய பயன்களை நாம் அனுபவித்திருக்கிறோம். அதனால் இப்போ வேணால் அந்த கோவில்களை பற்றி உள்ள சில விஷயங்கள் நமக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம், அல்லது இந்த பூட்டு வந்து இந்த கருவூல கதவுகளை திறக்காமல் இருக்கலாம். ஆனால் ஏ பல சில காலங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து அப்படி தான் நம்ம இந்த உலகத்துக்கு பூமிக்கு நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பழைய நினைவுகள், அந்த பழைய பதிவுகள் எல்லாமே நம்முடைய ஆழ்மனத்தில் கோவில்களை பற்றி விஷயங்களை வந்து ஆழ்மன பதிவுகளாக நமக்குள் இருப்பதால் தான் இந்த கருவூல கதவுக்கான சாவியை நாம் இன்னும் கையில் வச்சு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ கோவில்களை நாம் கட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த உலகளாவிய தவிப்பு இந்த மனிதனிடம் மட்டுமே காணப்படுகிறது. இப்போ விலங்குகளுக்கு செய்ய முடியுமா, அல்லது பறவைகள் செய்ய முடியுமா? இல்லை இல்லையா? அப்போ அந்த கோவில்களை வந்து கட்டணுங்கிற அந்த உலகளாவிய தவிப்பு வந்து மனிதனிடம் மட்டும் காணப்படும் உள்ளார்ந்த பண்பாக சொல்லப்படுது. அப்போ இந்த தெய்வத்தை பற்றிய அந்த ஆழ்ந்த விழிப்புணர்வு இல்லாமல் இந்த ஆலயங்கள் கண்டிப்பாக உருவாகி இருக்க முடியாது. இப்போ வந்து தெய்வத்தை பற்றிய ஒரு ஆழ்ந்த விழிப்புணர்வு இல்லாமல் இந்த ஆலயங்கள் உருவாகி இருக்க முடியாது.
இந்த கோவில்கள் வந்து கற்பனை மீது ஒரு கட்டமை கட்டமைப்பை உருவாக்கியிருக்கான்னா அதுவும் கிடையாது. சரிங்களா? இப்போ கோவில்கள் என்பது கற்பனை மீது கட்டப்பட்டவையும் அல்ல. அப்போ வாழ்வு அனுபவத்தால் அவ வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பூமியின் மீது அந்த தெய்வ அவதாரங்கள் நிகழ்ந்ததனுடைய காரணமாகவே நம்ம வந்து பூமி முழுவதிலும், அதாவது மூலை முடுக்குகள் எல்லாத்துலேயுமே இந்த கடவுளினுடைய இருப்பிடமாக நாம் கோவில்கள் வந்து கட்டப்பெற்று இருந்தன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த கோவில்கள் ஏன் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதிலும் நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ வந்து உதாரணமாக இப்போ வானொலி அலைகள் வந்து நம்மை சுற்றிலும் போய்கொண்டு தான் இருக்குது. ஆனாலும் அந்த வானொலி பெட்டியில் தான் அந்த அலைகளை வந்து உள்வாங்கி வெளிப்படுத்த ஒரு வசதி, அந்த ச அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கோவில்களும் அப்படித்தான். இந்த தெய்வ சக்தி வந்து எங்கும் இருந்தாலும், இந்த மனிதர்கள் எங்கும் இருந்தாலும் சில அபூர்வமான அந்த கணங்களில்தான் சிலருக்கு அந்த அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த கோவில்கள் அப்படிங்கிறதும் அந்த ஆற்றலை உள்வாங்கி சேமித்து வைத்திருக்கக்கூடிய மையங்களாகவே அமைக்கப்பட்டன. அப்போ அந்த எனர்ஜி சென்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லலாம் நம்ம. அந்த அப்போ வந்து எல்லா இடத்துலையுமே அந்த இறை சக்தி அப்படின்னு இருந்தால் கூட அந்த கோவில்கள் அந்த ஆற்றலை உள்வாங்கி சேமித்து வைத்து நமக்கு வந்து கொடுக்குது இல்லையா? அதனால் அதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த மையங்கள் தான் வந்து கோவில்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த கோவில்களுக்கு நாம் செல்வதின் மூலம் எளிதில் அந்த தெய்வீகத்தோடு நம்மளால் தொடர்பு படுத்தி கொண்டு நம்முடைய அந்த அந்த ஆன்மீக அனுபவ தளத்தை நம்மளால் உயர்த்தி கொள்றதுக்கு ஒரு எளிதான வாய்ப்பு அங்கே வந்து நமக்கு கிடைக்குது. சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே நம்ம கோவில்களுக்கு செல்வதின் மூலம் அந்த அதாவது தெய்வீகத்தோடு நாம் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய இந்த ஆன்மீக அனுபவ தளத்தை நாம் உயர்த்தி கொள்வதற்கு ஒரு எளிதான வாய்ப்பாக வந்து அமைக்க நமக்கு அமைந்திருக்கு. இந்த கோவில்கள் நமக்கு அமைத்து தருகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த நோக்கத்தோடு தான் கோவில்கள் முன்பு கட்டப்பட்டன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ வந்து வெவ்வேறு பிரிவினர் வந்து வெவ்வேறு அமைப்பில் அந்த கோவில்களை கட்டியிருக்காங்க. விளைவுகள் வந்து அதிகமாக வேறுபடுவது கிடையாது. ஏன்னா பல பல வடிவங்களில் பல பல அமைப்புகளில் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அதனுடைய விளைவுகளும் அதிகமாக அதில் வேறுபடுவது கிடையாது. சரிங்களா? அதனுடைய பயன் வந்து அதிகமாக அங்கே அந்த இடத்துல வேறுபடுறது கிடையாது. ஆனாலும் அந்த கோவிலினுடைய மேற்பகுதி வந்து இந்த அரைக்கோள வடிவத்தில் அது அமைக்கும்போது அதனுடைய பயன் வந்து மிகவும் சிறந்ததாக இருக்குது, அல்லது அதற்கு ஒரு உள்நோக்கம் உண்டு அப்படின்னு நம்ம இதை சொல்லிக்கலாம். அதாவது உதாரணமாக நாம் வந்து ஒரு வெட்ட வெளியில் அமர்ந்து ஓம் ஓம் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நாம் அந்த குரலை நம்ம சொல்லும்போது ஓம் அப்படின்ட்டு மீண்டும் மீண்டும் நம்ம சொன்னாலும் நம்முடைய குரலானது இந்த காற்றில் கறந்து காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தனி மனித குரலினுடைய இந்த சக்தியை இந்த அகன்ற அந்த வான்வெளி வந்து விழுங்கி விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனுடைய ஒரு அதிர்வுகளையோ அல்லது எதிரொலியையோ நம்மால் உணர முடியல. இப்போ ஒரு திறந்த வெளியில் வெட்ட வெளியிலிருந்து நாம் ஓம் ஓம்னு சாண்ட் ப பண்ணுறோம் இல்லையா? அப்படி நம்ம பண்ணும்போது நம்முடைய குரல் வந்து அந்த காற்றில் கரைஞ்சி போயிடுது. அந்த தனி மனிதனுடைய குரலினுடைய சக்தியை வந்து அந்த அகன்ற அந்த வான்வெளியானது விழுங்கி விடுது. அதனால் அதனுடைய அதிர்வுகளையோ அல்லது அந்த ஒரு எதிரொலியோ நம்மளால் உணர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அர அந்த ஆனால் இந்த கோவில்கள் வந்து அரைக்கோள வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் போது அப்போ நம்முடைய வழிபாடு எப்படி இருக்குது அப்படின்னா, நாம் அங்கே இந்த கோவிலில் வைத்து அந்த வழிபாடை நாம் மேற்கொள்ளும் போது அந்த வழிபாடு வந்து நம்மிடமே அது வந்து திரும்ப வந்து அது எதிரொலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அரைக்கோள வடிவத்தின் கீழ் அமர்ந்து எழுப்பப்படும் அந்த மந்திர உச்சாடனம் இருக்கு இல்லையா, அது திரும்பவும் உச்சரித்தவருக்கே வந்து சேர்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எதிரொலிக்கு நம்மள்கிட்ட. ஸோ அது மட்டுமின்றி அந்த அதனுடைய அந்த உச்சாடனம் இருக்கு இல்லையா, அது ஒலிப்பெருக்கமும் செய்து ஒலிப்பெருக்கம் பெற்றும் விடுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒன்று நம்மள்கிட்டயே திரும்ப வந்து எதிரொலிக்குது. அதே மாதிரி அந்த உச்சாடனம் அந்த ஒலியானது ஒளிப்பெருக்கம் ஆகுது, அதிகமாகுது, ஒளிப்பெருக்கம் பெற்றும் விடுகிறது. அப்போ இந்த கோவில்களில் உள்ள சில கற்களும் கூட இந்த ஒளியை வந்து சிறந்த முறையில் அதை வந்து எதிரொலிப்பதாகவோ அல்லது ஒத்தது ஒத்ததிப்பு அதாவது ஒத்ததிர்வு செய்யக்கூடியதாகவோ இது வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக இப்போ அஜந்தா குகையில் இருக்கக்கூடிய அந்த புத்த மண்டபம் இருக்கு இல்லையா, அதில் ஏற்படக்கூடிய அந்த எதிரொலி வந்து தபேலாவை போல் அது வந்து துல்லியமாக எதிரொலிக்குது அல்லது ஒலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பின்னாடி மறைந்திருக்க கூடிய அந்த நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ஆலயத்தினுடைய அரைக்கோள வடிவத்தினுடைய அடியில் அமர்ந்து எழுப்பப்படும் அந்த ஓங்கார ஒளியை அந்த அரைக்கோளம் என்ன செய்யுதுன்னா எதிரொலித்து நம்ம நம்மள்கிட்ட ஒரு ஒளி வட்டத்தை நமக்குள்ள உருவாக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த உருண்டை வடிவம் தான் அந்த ஒளி வட்டத்தை வந்து உருவாக்குகிறது. அதாவது இந்த சவுண்டு எனர்ஜி, இந்த சவுண்டு சர்க்கிள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து அந்த ஒளி வட்டத்தை வந்து அது உருவாக்குது. அந்த ஒளி வந்து ஒரு பரவச அனுபவத்தையும் நமக்கு வந்து கொடுக்குது. சரிங்களா? அப்போ அந்த ஒளி வட்டமானது ஏற்படும் வேளையில் நாம் இந்த கடவுளுக்கு முன் அமர்ந்து அந்த அரைக்கோள வடிவம் உள்ள அந்த கோவிலில் நாம் அமர்ந்து கடவுள் முன் அமர்ந்து வழிபடும் அந்த சாதாரண பக்தராக அல்லாமல் நம்மளை எப்படி அது மாற்றுது, அருள் பெற்றவராக அது மாற்றி விடுது நம்மளை. சரிங்களா? ஏன்னா அந்த அந்த ஒளியை நம்ம வந்து அந்த ஒளிவட்டம் என்ன பண்ணுது, நமக்குள்ளே வந்து விழு நமக்குள்ளே உருவாகிறதுனால அந்த அல்லது நம்மளை சுற்றி உருவாகிறதுனால நாம் அந்த கடவுள் முன் அமர்ந்திருக்கும் வழிபடும் சாதாரண பக்தராக இல்லாமல் அருள் பெற்றவர்களாக நாம் மாறி விடுகிறோம். எங்கே இந்த அரைக்கோள வடிவம் உள்ள கோவிலில் இருந்து நாம் ஒரு ஒளியை எழுப்பும் போது அல்லது இந்த மந்திரத்தை நாம் வந்து சொல்லும் போது அப்போ அந்த அந்த நேரத்தில் இந்த மாற்றம் நமக்குள்ளே நிகழுது. அதாவது பிரார்த்தனைக்கு நமக்கு பலன் கிடைச்சிட்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ அருள் கிடைச்சிட்டு அப்படின்னா நம்மளுடைய பிரார்த்தனைக்கு அங்கே பலன் கிடைச்சிருது அப்படின்னு அர்த்தம். அப்போ நாம் இந்த மந்திரங்களை ஒலிக்கும் போது அவை வந்து புதிய ஆற்றல் பெற்று புது சக்தியுடன் நம்மில் பாய்கிறது. அப்போ முதலே நம்ம பார்த்தோம் இங்கே, அதாவது திரும்ப நமக்கு நம்மிடமே அந்த மந்திர உச்சாடனம் செய்யும் போது அந்த ஒலியானது நம்மள்கிட்ட மீண்டும் அது வந்து உதர் எதிரொலிக்குன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த உச்சாடனம் ஒளி பெருக்கம் பெறுதுன்னு பார்த்தோம். இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மந்திரங்களை நாம் ஒலிக்கும் போது அவை வந்து புதிய ஆற்றல் பெற்று புது சக்தியோட நம்மில் வந்து பாய்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அது புதிய ஆற்றல் பெறுது, புது சக்தியோட நம்மளை வந்து நம்மள்கிட்ட பாயுது அல்லது எதிரொலிக்கு. அப்போ அந்த மந்திர உச்சாடனத்தின் மூலமாக இந்த ஒளிவட்டங்கள் நமக்குள் உருவாகுது இல்லையா? உருவாவதற்காகத்தான் இந்த ஆலய கூரைகள் அரைக்கோள வடிவில் அமைக்கப்பட்டன. அப்போ நம்ம மந்திர உச்சாடனம் அந்த கோயிலிருந்து செய்யும் போது அவற்றின் மூலமாக அந்த ஒளிவட்டம் வந்து நமக்குள்ளே உருவாகணும், நமக்கு நம்மள்கிட்ட உருவாகணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஆலய கூரைகள் வந்து அரைக்கோள வடிவில் அமைக்கப்பட்டன. அப்போ ஒருவர் அதற்கு கீழே அமர்ந்து இந்த பரிபூர்ண அமைதியுடன், அது ரொம்ப முக்கியம். அப்போ ஒருவர் வந்து அந்த அரைக்கோள வடிவ கூரை இருக்கக்கூடிய அந்த கூரைகள் அரைக்கோள வடிவில் அமைக்கப்பட்ட அந்த ஆலயங்களில் இருந்து ஒருவர் அதன் கீழ் அமர்ந்து அந்த பரிபூரண அமைதியுடன், அதை ஒருநிலைப்பட்ட மனதோட அந்த பரிபூர்ண அமைதியோட அந்த மந்திரத்தை நாம உச்சரிக்க அந்த மௌன சூழல்ல என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா இந்த ஒளிவட்டங்கள் உருவாக தொடங்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மனதை வந்து அளவு அலைப்பாய விடாம ஒரு மௌனமான ஒரு சூழல்ல அல்லது நம்மளுடைய மனதில் பரிபூர்ண அந்த அமைதியோட அந்த நாம ஒரு அந்த கோவிலில் அதன் அதன் கீழ் அமர்ந்து அந்த கூரையின் கீழ் அமர்ந்து இந்த மந்திரத்தை நாம் வந்து உச்சரிக்கும் போது அந்த ஒளி வட்டங்கள் வந்து நமக்கு நமக்கு வந்து உருவாக்க வந்து தொடங்குது, அவை உருவாகின்றன. உடனே அந்த எண்ணங்கள் என்ன ஆகுது அப்படின்னா சட்டுன்னு நமக்கு நின்று போய்விடுது. அப்போ ஒரு பக்கம் ஒளிவட்டம் உருவாகுது, மறுபக்கம் நம்முடைய சிந்தனை வந்து செத்துவிடும் அல்லது சிந்தனை இல்லாமல் போகிறது. அந்த நோ தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த கோவில்களில் இருந்து நாம் வந்து தியானம் செய்யும் போது, இப்போ நம்ம கோவிலில் போய் இப்போ மந்திர உச்சாடனம் செய்யும் போது அங்கே வந்து எப்போ என்ன நிகழுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த மந்த உச்ச மந்திர உச்சாடனத்தின் மூலமாக அந்த ஒளிவட்டங்கள் நமக்கு நமக்கு வந்து ஏற்படுத்துது அது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுவும் வந்து அந்த மந்திரங்கள் சொல்லும்போது நம்மளுடைய நிலை எப்படி இருக்கணும் அதை நம்ம இங்கே வந்து சொல்கிறாங்க. அதாவது பரிபூர்ண அந்த அமைதியோட அந்த மந்திரத்தை நாம் வந்து உச்சரிக்கும் போது அந்த மௌன சூழ்நிலையில் இந்த ஒளிவட்டங்களானது உருவாக தொடங்குது அப்போ அந்த இடத்துல நமக்கு அந்த நோ தாட்ஸ் அப்படிங்கிற அந்த எண்ணமற்ற நிலை அப்படிங்கிறது நமக்கு அங்கே உருவாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த கோவை இப்போ நம்ம வந்து கோவிலில் போய் நம்ம தியானம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தியானம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க இப்போ. அப்போ அந்த கோவிலில் போய் இந்த மந்திர உச்சாடனத்திற்கு பதிலாக அங்கே போய் அவங்க தியானம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எப்படி அது உதவுத உதவுது அல்லது எப்படி பிரயோஜனப்படுது அல்லது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா, இந்த கோவிலில் இருந்து நாம் தியானம் செய்யும்போது, அதாவது இப்போ வந்து நாம் நமக்கு தெரியும் இல்லையா, தியானம் பண்ணும்போது நம்முடைய ரெண்டு பாதங்களும் ஒன்றுபடி நம்ம வந்து அமர்ந்து நம்முடைய கைகளை கால்கள் மேலே வச்சுட்டு அல்லது மடி மேலே நாம் வச்சுட்டு நம்முடைய முழு உடலும் அந்த நம்ம வந்து அப்படி இருந்து கா வைத்துக்கொண்டு நம்ம தியானம் பண்ணும்போது என்ன ஆகுது, நம்முடைய முழு உடலுமே ஒரு வட்டத்துக்குள்ளே செயல்பட ஆரம்பிச்சிரும். சரிங்களா? நாமளும் இப்போ தியானம் பண்ணும்போது இப்போ சுவாசத்தை மட்டும் நம்ம கவனிச்சாலே போதும் இல்லையா? அந்த நமக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த இயல்பான சுவாசத்தை, நம்ம உள்ளே போகிற மூச்சு வெளியே வரக்கூடிய மூச்சு, அந்த மூச்சை இயல்பான சுவாசத்தை நாம் வந்து நம்ம வந்து கவனிக்கும் போது நம்ம வந்து அப்படியே நம்ம கவனித்து கொண்டே இருக்கும்போது அந்த எண்ணமற்ற நிலை அப்படிங்கிற ஒரு நேரத்தில் நமக்கு வரும் இல்லையா? அப்போது அப்படி தியானம் செய்யும் போது இப்போ நம்ம ரெண்டு பாதங்களையும் ஒன்றோடு ஒன்று நம்ம வந்து சேர்த்து வச்சுருக்கோம். கைகளை வந்து நாம் கோர்த்து வச்சுக்கலாம், அதுவும் வச்சுக்கலாம், அல்லது நம்ம மடி மேலே கூட கைகளை வச்சுக்கலாம். இந்த தியானம் பண்ணக்கூடிய முறையை நான் வந்து சொல்கிறேன். அப்போ நம்முடைய உடம்பு முழுவதுமே ஒரு வட்டத்துக்குள் செயல்பட ஆரம்பிச்சிரும். அப்போ நமக்குள்ளே அந்த சுழல் வந்து நமக்குள்ளே வந்து சுழல ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்போ வந்து நம்ம வந்து க காலை வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி வச்சுருக்கோம், அல்லது சமணங்கால் போட்டிருக்கோம், அல்லது கையை வந்து நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று கோர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய உடலினுடைய இந்த மின் சுழற்சி அது வந்து வீணாகாமல், அது வெளியே வீணாகி வெளியேறாமல் அது வந்து கா பார்த்துக்கணும். நமக்குள்ளேயே அந்த சு அந்த சுழல் வட்டம் வந்து சுழன்று கொண்டே இருக்கும், வெளியே வந்து வேஸ்ட்டாக போகாது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஸோ நமதுடைய அந்த மின் சுற்று பாதை வந்து பூரணம் பெற்றோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒலியினுடைய பயனுக்காகத்தான் இந்த கோவில் அமைப்பானது இப்படி ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அரைக்கோள வடிவம், ஏன்னா பல பல வடிவங்களில் கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு, அதுக்கும் பயன்பாடுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த அரைக்கோள வடிவத்தில் கோவில் கூரைகள் அமைக்கப்பட்டிருப்பது மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கிருந்து நாம் அந்த மந்திர உச்சாடனத்தை நாம் செய்யும் போது அவை மீண்டும் நம்மிடமே எதிரொலிக்கின்றன. அந்த ஒலி வந்து நம்மள்கிட்ட எதிரொலிக்கி அல்லது நமக்கு நம்மள்கிட்ட அது வந்து ஒளி வட்டத்தை அதை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த மின் சுழல் வட்டமானது பூர்த்தி அடைந்தவுடன் நமது உள்ளாற்றலானது சமநிலை பெற்று அமைதி அடைந்து விடும். அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அமைதியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அங்கே போய் ஒரு சாண்டிங் போவோம், சாண்டிங்கோ ஏதோ நம்ம அங்கே போய் சொல்லும்போது நமக்குள்ளே இந்த மாற்றங்கள் தான் வருது, நடக்குது. சரிங்களா? அப்போ நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த மின் சுழல் வட்டம் வந்து அங்கே பூர்த்தி ஆன உடனே, அதாவது கம்ப்ளீட் ஆகணும் இல்லையா? எந்த இடத்துலையும் ஒரு பிரேக் இருக்கக்கூடாது. நம்ம கையை க கையை கோர்த்துருக்கோம், காலை வந்து சமணங்கால் போட்டிருக்கோம். ஸோ ஒன்றுக்கு ஒன்று பின்னி தான் இருக்குது, கண்ணை மூடி இருக்கோம். நம்ம நம்முடைய இயல்பான சுவாசத்தை நம்ம கவனிக்கிறோம். உள்ளே போகும் மூச்சு, வெளியே போகிற மூச்சு, அந்த இயல்பான மூச்சை நாம் கவனித்து கொண்டே நம்ம இருக்க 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 நம்மளுடைய எண்ணங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து விலகி நாம் அந்த ஒரு நிலைக்கு நம்ம வருவோம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல நமக்குள்ள அந்த ஏற்படக்கூடிய அந்த ஒளி வட்டமானது என்ன ஆகுது, பூர்த்தி அடைந்து பூர்த்தி அடைஞ்ச உடனே நமது உள்ளாற்றல் சமநிலை பெற்று நமக்குள் அந்த அமைதி அப்படிங்கிறது வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஆலயத்தினுடைய அரைக்கோள கோபுரத்தை வந்து நாம் பயன்படுத்தி நமது இந்த நம்முடைய உள்ளத்தை அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நம்ம வந்து அந்த நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த ஒளிவட்டம் வந்து அங்கே முழுமை பெற அங்கே செய்கிறதுக்காகத்தான் அது வந்து இந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த கோவில் கோபுரங்கள் அப்படிங்கிறது அரைக்கோள வடிவுகள் வந்து அமைக்கப்பட்டன. அதனால் அந்த அமைப்பு அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது இந்த இது வந்து இந்த மறைந்திருக்கும் உண்மைகள் அப்படிங்கிற அந்த ஓஷோ எழுதிய மறைந்திருக்கும் உண்மைகள் பற்றி அந்த புக்கில் இருந்து தான் நான் ஒன்று ஒன்றா கொஞ்சம் சின்ன சின்ன கான்செப்ட்ஸை நான் வந்து இங்கே இல்லை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் மாஸ்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதுதான் வந்து இந்த கோவில்கள் வந்து ஏன் வந்து அந்த கோவிலுடைய கூரைகள் அரைக்கோள வடிவத்தில் அமைக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறதான் இந்த இதில் காமிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ அரைக்கோள வடிவத்தில் வந்து அமைக்கிறதுனால அந்த எப்போவுமே ஒரு வடிவத்திற்கு ஒரு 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 பலன் அல்லது பயன் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு ஷேப்புக்கும் ஒவ்வொரு விதமான அந்த பயன்கள். இப்போ பிரமிடு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும். அப்போ அதனுடைய ஷேப்புக்கு அதனுடைய பலன் இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ கோவில்களும் பல வடிவங்கள் அமைக்கப்பட்டால் கூட இந்த அரைக்கோள வடிவம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, ரொம்ப ஒரு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல போய் இப்போ நம்ம வந்து ஒரு பக்தியில் இருக்கிறாங்க, ஒரு வழிபாடு பண்ணக்கூடியவங்கன்னா அங்கே போய் ஒரு மந்திர உச்சாடனத்தை அங்கே போய் செய்யும்போது, ஏன்னா எல்லாரும் தியானம் பண்ண போகிறது பண்ண முடியாது, பண் பண்ணுறது இல்லை இல்லையா? ஸோ அவங்க அந்த மந்திரங்களை அங்கே போய் உச்சரிக்கும் போது அந்த ஒலியானது மீண்டும் அவங்களுடைய அது வந்து எதிரொலிக்குது, அவங்களால உணரவும் முடியுது. சரிங்களா? அல்லது இப்போ நம்ம தியானம் பண்ணுறவங்க நமக்கும் அது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா அதே அதே தான். இப்போ மந்திரத்தை உச்சாடனம் பண்ணும்போதும் அவங்களுக்குள்ள ஒளிவட்டம் தான் அங்கே உருவாகுது. எண்ணமற்ற நிலை உண்டாகி அந்த ஒளிவட்டமானது அவங்களுக்குள்ள உண்டாகும் போது அந்த மன அமைதி அப்படிங்கிறது அந்த உள்ளாற்றல் சமநிலைப்பட்டு அமைதி ஏற்படுது. இப்போ நம்ம அங்கே போய் தியானம் பண்ணோன்னா நமக்கு அதுதான் நடக்குது. சரிங்களா? நாம் வந்து என்ன அப்படின்னா நாம் வந்து நம்மளுடைய அந்த அந்த நமக்கு வரக்கூடிய அந்த ஒளியினுடைய அந்த ஒளி வந்து வே வெளியில் வந்து வேஸ்ட்டாக போகாமல் அளவுக்கு நாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய கால்கள் அங்கே எல்லாருமே சமணம் போட்டு உட்காந்துருப்பாங்க அல்லது கீழே உட்காந்துருப்பாங்க. என்ன க அந்த கை ரெண்டும் நம்ம வந்து கோர்த்துக்கணும். அல்லது கா ஒரு சேரில் உட்காந்து அந்த கோயிலில் போய் நம்ம கீழே உட்கார முடியாது அப்படிங்கிறவங்க கூட அந்த கோயிலில் ஒரு ஃபோல்டிங் சேர் இருந்தால் நம்ம வீட்டிலேருந்து கூட கொண்டு போகலாம். இப்போல்லாம் நிறைய பேருக்கு கீழே உட்கார முடியல. ஈவன் கோயிலுக்கு போய் இப்போ திருவாசகம் முற்றோதல் அப்படிலாம் போகிறோம் இல்லையா, போகும்போது கூட அங்கே நாம் ஒரு வீட்டிலேருந்தே ஒரு சேரை எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அங்கே கொண்டு போட்டு நம்மாட்டில் அங்கே உட்காந்துக்கலாம். ஸோ அது வந்து ஒரு சாண்டிங்கோ அல்லது இந்த மாதிரி திருவாசகம் முற்றோதல் எதாக இருந்தாலும் அங்கே போய் நாம் எழுப்பக்கூடிய அந்த ஒலி தான் அந்த இடத்துல முக்கியம்.
அது பாட்டோ அல்லது வந்து மந்திரங்களோ அல்லது நாம் இந்த திருவாசகம் முற்றோதல் அப்படிலாம் நடக்குது இல்லையா, எந்த ஒலியாக இருக்கட்டும், ஈவன் அந்த மணி மணி அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய இந்த ஒலிக்கக்கூடிய மணி ஓசை இருக்கு இல்லையா, அதுவே நமக்குள்ள அவ்வளவு ஒரு சிறப்பை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு இனி ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டே வரலாம். இனி அடுத்த ஒலியை பற்றி உள்ள விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் இந்த கோவில்கள் வந்து அந்த அரைக்கோள அந்த கோயிலினுடைய கூரை வந்து அரைக்கோள வடிவத்தில் அந்த வந்து உண்டாக்கி இருக்கக்கூடிய காரணம் இதுதான். சரிங்களா? இப்போ மற்ற ஷேப்ஸுக்கும் பலன் இருக்குது. எனிவே இந்த அரைக்கோள வட்டத்துக்கு வந்து மிகுந்த ஒரு பயன்பாடு அப்படிங்கிறது இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து அமைக்கப்பட்டன கோவில்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த மின் சுழற்சி வந்து வீணாகாமல் நமக்கு வீணாகி வெளியே போகாமல் நமக்குள்ளேயே அது வந்து சுற்றிட்டு இருக்கும் அந்த மின் சுழற்சி. சரிங்களா? அப்போ அவங்களுக்குள்ள நமக்கு அந்த உள்ள ஆற்றல் வந்து நமக்குள்ள சமநிலை பெற்று அந்த அமைதி அப்படிங்கிறதும் அடைந்துரும். இப்போ அதே நேரத்தில் நமக்கு வந்து ஒரு உச்சாடனம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல உச்சாடனம் பண்ணும்போது அவங்களுக்குள்ளேயே அந்த ஒளிவட்டம் ஏற்படும் போது அந்த இடத்துல அந்த கோவிலில் வந்து இருந்து அவங்க வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு சாதாரண பக்தராக இல்லாமல் அருள் பெற்றவங்களாக மாறிடுறாங்க. ஏன்னா இறைவனுடைய சக்தி தானே அங்கே கிடைக்குது. நம்ம என்ன பிரபஞ்ச சக்திங்கிறோம், இறைவனுடைய சக்திங்கிறோம், எதுனாலும் ஒன்று தான். ஸோ அந்த சக்தியை கிடைச்சிட்டாலே நம்ம அருள் பெற்றவங்க. அப்போ நம்மளுடைய பிரார்த்தனை அங்கு நிறைவேறி விட்டது அப்படிங்கிறது தான் அந்த கோவிலில் அர்த்தம் இல்லையா? அப்போ அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நாம் இந்த கோவில்கள் அரைக்கோள வடிவத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தை நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம் friends. Yes friends, thank you friends.